அனைவருக்கும் காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் போபிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்று மீண்டும் தொழிற்சங்க நடவடிக்கையில். இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட நினைவு சின்னங்களின் கண்காட்சிக்காக விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டம். ஆசனப்பட்டி அணிவதற்கான விதிமுறையை மீறுவோருக்கான அபராதத்தை அறவிடும் நடவடிக்கை. இலங்கையை கட்டியெழுப்புவோம் தொனிப்பொருளின் கீழ் தேசிய சுதந்திர தின விழா. இந்தியாவின் குடியரசு தின நிகழ்வுகள் புதுடெல்லியில் இன்று. இவை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்று காலை எட்டு மணி முதல் மீண்டும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு தீர்மானித்துள்ளது. இன்று முதல் கடமைகளுக்கு சமூகம் அளித்தாலும் வைத்தியசாலைகளில் இல்லாத மருந்துகள் மற்றும் உபகரணங்களை நோயாளிகள் வெளியில் பெற்றுக்கொள்வதற்கான பரிந்துரைகளை வழங்குகின்றமை உள்ளிட்ட ஐந்து சேவைகளில் இருந்து விலகுவதற்கு தீர்மானித்துள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் நாற்பத்தெட்டு மணித்தியால பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருந்தனர். இலங்கை வைத்திய சேவை எனப்படும் விசேட சேவை வகையை உருவாக்குதல், தயார் தடைநிலை மற்றும் போக்குவரத்து தொடர்பான டெட் கொடுப்பனவை புதுப்பித்தல், சுற்றறிக்கை இருபத்தி இரண்டின் கீழ் தொண்ணூற்றி ஒன்பதின் படி போக்குவரத்து சிக்கல்களை தீர்த்தல், மேலதிக கடமை கொடுப்பனவை நிலையான கொடுப்பனவாக மாற்றுதல், ஆராய்ச்சி கொடுப்பனவு பிரச்சினை ஆகியன வைத்தியர்கள் முன்வைத்துள்ள கோரிக்கைகளாகும். இந்த பணி பகிஷ்கரிப்பின் காரணமாக கடந்த இரண்டு நாட்களுக்குள் அரச வைத்தியசாலைகளுக்கு வருகை தந்த நோயாளர்கள் கடும் சிரமங்களை எதிர்நோக்கியிருந்தனர். பணி பகிஷ்கரிப்பு நிறைவடைந்ததன் பின்னர் நேற்று பிற்பகல் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தமது நிர்வாக சபையை கூட்டிய நிலையில் இன்று முதல் மீண்டும் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளது. நடமாடும் ரசாயன ஆய்வுக்கூடத்தை ஈடுபடுத்தி போதைப்பொருள் பாவனையுடன் வாகனம் செலுத்தும் முச்சக்கர வண்டிகள் மற்றும் கனரக வாகன சாரதிகளை அடையாளம் காண நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் சில மாதங்களுக்குள் குறித்த வேலை திட்டத்தை செயற்படுத்த எதிர்பார்ப்பதாக தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தின் தலைவர் யூ சி பி பெரேரா தெரிவித்தார். நடமாடும் ரசாயன ஆய்வுக்கூடத்தை ஈடுபடுத்தி பஸ் ஊழியர்களின் போதைப்பொருள் பாவனை தொடர்பில் சோதனை செய்யும் திட்டத்தின் கீழ் கொழும்பு பெஸ்டியன் மாவட்டத்தில் ஐம்பத்தேழு சாரதிகளை சோதனை செய்ததில் அவர்களில் பத்து பேர் பல்வேறு போதைப் பொருட்களை பயன்படுத்தியுள்ளமை வெளிக்கொணரப்பட்டதாகவும் அவர் கூறினார். ஆசனப்பட்டி அணிவதற்கான விதிமுறையை மீறுவோருக்கான அபராதத்தை அறவிடும் நடவடிக்கை தற்போது செயற்படுத்தப்பட்டுள்ளதாக வீதி பாதுகாப்பு தொடர்பான தேசிய சபை தெரிவித்துள்ளது.
இதற்காக வழங்கப்பட்டிருந்த மூன்று மாத சலுகை காலம் டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதியுடன் நிறைவடைந்துள்ளதாக வீதி பாதுகாப்பு தொடர்பான தேசிய சபையின் தலைவர் மஞ்சுள குலரத்ன தெரிவித்தார். இதற்கமைய அதிவேக வீதிகளில் பயணிக்கும் சாரதிகளும் பயணிகளும் அனைவரும் ஆசனப்பட்டியை அணிந்திருக்க வேண்டியது கட்டாயமாகும். ஏனைய வீதிகளில் பயணிக்கும் வாகன சாரதிகளும் முன்புற ஆசனங்களில் பயணிப்பவர்களும் ஆசனப்பட்டியை அணிய வேண்டும். இதற்கமைய ஆசனப்பட்டி தொடர்பான சட்டத்தை அமுல்படுத்துமாறு போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் வீதி பாதுகாப்பு தொடர்பான தேசிய சபையின் தலைவர் மஞ்சுள குலரத்ன தெரிவித்தார். நாட்டின் எழுபத்தி எட்டாவது தேசிய சுதந்திர தின விழாவுக்கான உத்தியோகபூர்வ லட்சினை மற்றும் துணைப்பொருட்கள் ஆகியன வெளியிடப்பட்டுள்ளன. இதற்கமைய இலங்கையை கட்டியெழுப்புவோம் எனும் துணைப்பொருளில் பிப்ரவரி நான்காம் தேதி சுதந்திர சதுக்கத்தில் எழுபத்தி எட்டாவது தேசிய சுதந்திர விழா நடைபெறும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு அறிவித்துள்ளது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் நூற்றி நாற்பது கிலோமீட்டர் மைல்கல்லுக்கு அருகில் கைவிடப்பட்ட நிலையில் இருந்தவாறு கண்டுபிடிக்கப்பட்ட அதிசொகுசு கார் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதன் உரிமையாளர் மற்றும் குறித்த கார் கைவிடப்பட்டமைக்கான காரணம் இதுவரை வெளிக்கொணரப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். அவரக்க அதிவேக நெடுஞ்சாலை போக்குவரத்து போலீஸ் உத்தியோகத்தர்கள் நேற்றிரவு குறித்த காரை கண்டுபிடித்து மேலதிக விசாரணைகளுக்காக திகக்குட போலீசாரிடம் ஒப்படைத்தனர். ரத்தினபுரி பகுதியில் உள்ள ஒருவருக்கும் குறித்த சொகுசு காரின் அதே பதிவு இலக்கத்தை கொண்ட கார் இருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். எவ்வாறாயினும் இரு கார்களினதும் பதிவு இலக்கம் ஒன்றாக காணப்பட்டாலும் என்ஜின் இலக்கம் வேறுபடுவதாகவும் போலீசார் கூறினர். கைவிடப்பட்டிருந்த காரை திறந்து சோதனையிட்ட போது அதற்குள் நாட்குறிப்பேடு மற்றும் சான்றிதழ் ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் நாட்குறிப்பேட்டில் இருந்த அடையாள அட்டையில் பொதுகர பகுதியில் உள்ள நபரின் பெயரும் முகவரியும் காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கம்மெத்த கேரன் டியார் டித்வா புயலால் ஏற்பட்ட பல்வேறு அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களை கட்டியெழுப்பும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட வேலை திட்டமாகும். இதன் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாவது நாள் இன்று வெளிமடை திவிரும்பொலை புராண ரஜமகா விகாரையில் நடைபெறவுள்ளது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான மருத்துவ சேவைகள், ஆலோசனை சேவைகள், சட்ட சேவைகள் இந்த கம்மெத்த ஹேர் அண்ட் டேர் திட்டத்தின் ஊடாக வழங்கப்பட உள்ளன. வருமான வழிகள், சுய தொழில் வாய்ப்புகளை இழந்த மக்களுக்கான விசேட ஆலோசனை சேவைகளும் இங்கு முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளன. தேசிய பயிற்சி மற்றும் தொழில்துறை பயிற்சி அதிகார சபையும் இதற்காக கம்மெத்தவுடன் கைகோத்துள்ளது. அனர்த்தங்களினால் இழந்த பிறப்புச் சான்றிதழ்கள் உள்ளிட்ட முக்கிய ஆவணங்களை வழங்குவதற்காக பசறை பிரதேச செயலகம் இன்று கம்மெத்த ஹேர் அண்ட் டேர் திட்டத்தில் இணைய உள்ளது. கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் சிறு பிள்ளைகளின் விசேட சேவைகளை வழங்குவதற்காக பசறை சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையும் திட்டமிட்டுள்ளது. அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உலருணவுப் பொருட்கள், வீட்டுப் பொருட்கள், சுகாதார பொதிகளை வழங்குதல் ஆகியவையும் இன்றைய செயற்றிட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நினைவு சின்னங்களின் கண்காட்சிக்காக விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டம் செயற்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முப்படையினரின் ஒத்துழைப்புடன் இந்த விசேட போக்குவரத்து திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளதாக கொழும்பு பிராந்தியத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மாதிபர் நிஷாந்த சொய்சா தெரிவித்தார். இந்தியாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நினைவு சின்னங்களின் கண்காட்சி அடுத்த மாதம் நான்காம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை கொழும்பு ஹுணுப்பிட்டியவில் உள்ள கங்காராம விகாரையில் நடைபெறவுள்ளது. இந்தியாவின் குஜராத்திலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நினைவு சின்னங்களே இவ்வாறு காட்சிப்படுத்தப்பட உள்ளன. இந்தியாவின் குடியரசு தின நிகழ்வுகள் புதுடெல்லியில் இன்று. அமெரிக்காவில் பனிப்பொழிவு மற்றும் புயலால் பத்தாயிரத்திற்கும் அதிகமான விமானங்கள் ரத்து. இவை தொடர்பான சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்க்கும் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான இந்தியாவின் குடியரசு தின நிகழ்வுகள் புதுடெல்லியில் இன்று நடைபெறவுள்ளன. இந்தியாவின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழா சர்வதேச ராஜதந்திர முக்கியத்துவத்துடன் நடைபெறவுள்ளது. இதுவரையில் குடியரசு தின விழாவிற்கு நாடுகளின் தலைவர்கள் மாத்திரமே பிரதம விருந்தினர்களாக அழைக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எனினும் இம்முறை இந்தியாவின் ராஜதந்திர வலிமையை சர்வதேசத்திற்கு வெளிக்காட்டும் வகையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் இரண்டு முக்கிய தலைவர்கள் பிரதம விருந்தினர்களாக பங்கேற்க உள்ளனர். ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வோண்டலேயன், ஐரோப்பிய பேரவைத் தலைவர் அன்டோனியோ கோஸ்டா ஆகியோரும் பிரதம விருந்தினர்களாக பங்கேற்க உள்ளனர். இதேவேளை ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இந்தியாவுக்கும் இடையிலான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்திற்கான இணக்கப்பாடு விரைவில் எட்டப்படவுள்ளதாக ஐரோப்பிய ஆணைக்குழுவின் தலைவர் உர்சுலா வோண்டலேயன் குறிப்பிட்டுள்ளார். அனைவரதும் கவனத்தை ஈர்த்துள்ள இந்த ஒப்பந்தத்தினூடாக இரண்டு பில்லியன் மக்களை கொண்ட பாரிய சந்தை வாய்ப்பு உருவாக்கப்பட உள்ளது. இந்தியாவின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின கொண்டாட்டங்கள் புதுடெல்லி கர்த்தவ்ய பாதையில் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளன. இம்முறை குடியரசு தின அணிவகுப்பின் தொனிப்பொருளாக வந்தே மாதரம் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளது. இதனை முன்னிட்டு இரண்டாயிரத்து ஐநூறு கலைஞர்கள் பங்கேற்கும் பிரம்மாண்ட நடன நிகழ்ச்சி இடம்பெறவுள்ளது. அத்துடன் இராணுவ அணிவகுப்பில் இம்முறை முக்கிய மாற்றங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அலங்கார அணிவகுப்புக்கு பதிலாக போர்க்களத்தில் எதிரியை தாக்க தயாராகும் பேட்டில் அரே எனப்படும் போர் வியூக அமைப்பின் தாங்கிகள் மற்றும் ஏவுகணைகள் அணிவகுக்க உள்ளன. அத்துடன் பைரவ் எனும் விசேட கமாண்டோ படையினையும் முதன்முறையாக காட்சியளிக்க உள்ளனர். வான் சாகச நிகழ்ச்சியில் இருபத்தொன்பது போர் விமானங்கள் பங்கு கொள்கின்றன. பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் துணை இராணுவ படையின் வீராங்கனைகள் அடக்கிய முழு அணியையும் சிம்ரன் பாலா என்ற பெண் அதிகாரி தலைமையேற்று வழிநடத்தவுள்ளார். இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தேசிய கொடியை ஏற்றி வைக்க விழா உத்தியோகபூர்வமாக ஆரம்பமாக உள்ளது. இந்திய அரசியலமைப்புள்ள நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தின் லட்சியங்கள் இந்திய குடியரசை வரையறுப்பதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். இந்தியாவின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு நேற்று நாட்டு மக்களுக்கு ஆற்றிய விசேட உரையின் போதே அவர் இதனை கூறினார். சர்வதேச அரங்கில் நிச்சயமற்ற தன்மை நிலவிய போதும் இந்தியா தொடர்ச்சியான பொருளாதார வளர்ச்சியை காண்பித்துள்ளதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். நாட்டின் வளர்ச்சியில் பெண்களின் பங்கு, அவர்களின் முக்கியத்துவம் தொடர்பிலும் குடியரசுத் தலைவர் இதன்போது கருத்துக்களை முன்வைத்தார். வாக்களிப்பதில் பெண்களின் பங்கேற்பு அதிகரித்துள்ளமை இந்திய குடியரசின் சக்தி வாய்ந்த பரிமாணம் எனவும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் பல மாநிலங்களில் கடும் பனிப்பொழிவு, புயல்களால் சுமார் ஒரு மில்லியன் மின் பாவனையாளர்கள் மின்சாரமின்றி சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். Tennessee, Mississippi, Louisiana, Texas, Kentucky, Georgia, மேற்கு வெர்ஜீனியா, அலாபாமா ஆகியவை பாதிக்கப்பட்ட மாநிலங்களாகும். இந்த பனிப்பொழிவு மற்றும் புயலால் நேற்று மாத்திரம் பத்தாயிரத்து எண்ணூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலை காரணமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அவசர கால அனர்த்த அறிவிப்புகளுக்கு அனுமதி அளித்துள்ளதுடன் பன்னிரண்டு மாநிலங்களுக்கு தேவையான நிதியை விடுவித்துள்ளார். பதினேழு மாநிலங்களுக்கு வானிலை அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்பு பிரிவு அறிவித்துள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் பத்து இருபத்தைந்து மணித்தியால செய்திகளுடன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.